கறிக்கு தானே.
கறிக்கு தானே? கறி கடைக்கா?
ஆமாண்ணே.
நல்ல தோரணை பக்ரீத் கிடாமா இருக்கா?
ஆமாண்ணே.
எந்த ஊரு கடாஜி?
இது மதுரைக்கு போறேன்.
மதுரை. ஓகே, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
19 ரூபா சொன்னாங்கண்ணே, 16,500ன்னு முடிஞ்சது.
16,500. எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
அது 25 கிலோக்கு மேல இருக்கு.
25 கிலோ இருக்கும். அப்ப லாபம் தான், பரவாயில்ல.
ஆமாண்ணே.
பல்லுலாம் எப்படி, வயசு?
பல்லு போடலண்ணே என்ன.
பல்லு போட. இது என்ன ரகம் இது? வெள்ளையா இருக்கா, சுத்த வெள்ளையா?
மயிலம்பாடி தானே. மயிலம்பாடி.
மயிலம்பாடியில வெளிச்சியா?
ஆமாண்ணே.
எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
அது ஒரு 5-6 வாங்கியிருக்கேன்.
கறிக்கடை பேரு?
நம்ம இது இல்லைண்ணே, வேற ஒருத்தன்.
தெரியல. வேற ஒருத்தங்களுக்கு போகுதோ?
ஆமாண்ணே.
எவ்வளவு அண்ணாச்சி அங்கெல்லாம் கறி, ஒரு கிலோ கறி மதுரை ஏரியாலாம்?
800, 900.
ஓகே, கிடாக்கறி 800 900ண்ணா.
800. ஆமாண்ணே.
இது எப்படி இருக்கும் டேஸ்ட், எப்படி இருக்கும்? பண்ண வளர்ப்பு உள்ளவங்களோ மேட்செல்லாம் இது?
இல்லை, ஒத்த வீட்டு வளர்ப்பு தானே.
கை வளர்ப்பு தானே?
ஆமாண்ணே.
நல்லா இருக்கும்ண்ணே.
ம்.
எப்படி இருக்கு சந்தை நிலவரம் இன்னைக்கு?
நல்லா இருக்குண்ணே இன்னைக்கு. கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
செம்பரி வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கா? வாங்குறவங்களுக்கு லாபம், விற்கிறவங்களுக்கு லாபம்.
ஆ, வாங்குறாங்களா? நல்லா.
சரி, உங்களுக்கு எந்த ஊர் கரெக்டா, ஊர் பேரு?
நமக்கு ஊர் திருச்சுழிண்ணே. திருச்சுழிண்ணே நமக்கு ஊர்.
திருச்சுழி. எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம். இப்போ வியாபாரிக்கு வாங்கி கொடுத்து விடுவீங்களோ?
ஆமாண்ணே.
எல்லா வாரமும் சந்தைக்கு வருவீங்களோ?
ஆ, வருவோம்ண்ணே. ஆடு போ இல்லை, வாங்கி உள்ள நிற்கிதுண்ணே.
இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, வேற வாங்கியிருக்கீங்களா? உள்ள உள்ள கிடக்குதா?
ஆமாம்.
ஓகே, சரி, ரொம்ப நன்றி. எட்டையபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு 12 மணி 1 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருது. ஆரம்பிச்சு சனிக்கிழமை காலையில 9 மணி 10 மணி வரைக்கும் நடக்கும். எல்லாம் சந்தைக்கு வந்துடுற பொட்டு கிடாய்கள், பொட்டு குட்டிகள். வணக்கம் ஏசுபால் ராஜா, வணக்கம். மயிலவாடி கிடா வியாபாரிகள் கேட்டுட்டு இருக்காங்க. 10 மாச கிடா.
மாற மாட்டேன், பாத்துக்கோ. அதுக்கு மேல
முக்கம் பிரதர் கத்தாரிலிருந்து GKM அறிவு நன்றி. எப்படி இருக்கு? நல்லா இருக்கும். ஒரு குட்டி 6 ரூபா விலை சொல்லுத விலை. திறமை பூரா வாங்கிக்கிட வாங்க, அப்படி பார்ப்போம். வாங்க அப்படியே பார்ப்போம். மயிலம்பாடி, மயிலம்பாடி கிடா, காயடிச்ச கிடாய்கள்.
நிறைய மயிலம்பட்டி வந்திருக்கு. வாங்க சொல்லுங்க அண்ணாச்சி. குட்டி குட்டி 7 மாசம் 8 மாசம் குட்டிகள் எல்லாம் வெள்ளம் முடிஞ்சு போகுது. வியாபாரிகள் தூக்கிட்டு போறாங்க. வாங்க, வாயை திறக்க மாட்டுக்காங்க. புட்டுக்கடா. வாங்க, நீங்க தானா? ஆனா எப்படி அண்ணாச்சி வேலைலாம்? வர முதலாளி. 4 மாசம் 5 மாசம் குட்டிகள். 7 7 14 சொல்லுவீங்களா? 8 8 16? ஜோடி 14 ரூபா 15 ரூபா. திறமை போல வாங்கிட வேண்டியா. நல்லா கொம்பு வந்திருக்கு. வளர்ப்புக்கேத்த குட்டிகள். எட்டயபுரம் ஒரிஜினல் புட்டு குட்டி. சரி, வாங்க. அப்புறம் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்களா? சொல்லுவாரு. போய் பாருங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
ஆ சரி சரி, போயிட்டு அடிங்க. போராடி போகும்போது அடிங்க. சூப்பர் சூப்பர் கிடாய்கள். நத்தத்துப்பட்டி கிருஷ்ணன்.
ஆமா.
நத்தத்துப்பட்டி கிடாவா? எல்லாம் ரெண்டு பல்லு கிடாய்களா? பரும்பொரு கிடாய்களா இருக்கணா? பக்ரீத் கிடாய்கள்.
ஆமாண்ணே.
எவ்வளோமா வரும் ஜோடிலாம்?
ஜோடி 36 ரூபா வரும்ண்ணே. ஆமா.
சும்மா சொல்லுண்ணே சொல்லுண்ணே, நான் பேசுறேன்.
அவ்வளவுதானா? லைவ் இதுல ஒண்ணும் மாத்த முடியாது, எடிட்லாம் பண்ண முடியாது.
லைவ் மாத்த முடியாது. இல்ல இல்ல,
சொன்னது சொன்னதுதான். வார்த்தையா போட்டீங்கன்னா போட்டதுதான் லைவ்ல.
ஆமாண்ணே.
18 18 36 25 கிலோ கறி இருக்காதா?
ஏன்னா 25 தாராளம் இருக்கும்.
அசால்ட்டா இருக்குங்களா?
இருக்கும்.
அப்புறம் 20 ரூபா விலை வருமே.
ஆமா ஆமாண்ணே. சோடி இதை வாங்க கண்ணே இது.
வாய் பக்கத்து வாய் பக்கத்து இப்படி வச்சுக்கோ. ஆச்சா
வரேண்ணே.
கிலோ தான் 900 ரூபா ரேஞ்சு போதா?
ஆமாண்ணே. கிடாய் நல்லா கொம்போடி
பக்ரீத்தை நம்பி கொண்டு வந்திருக்காங்களா?
நம்பி கொண்டு வந்துக்காங்க. என்ன
எப்படி காக்கா?
அப்படி நம்பி கொண்டு வந்துக்காங்க. அப்படி விசேஷமா இல்லையாண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
கூட்டம் ஏறிட்டே தானே இருக்குது.
கூட்டம் ஏறி என்னங்க, கெடாய் விற்கணுமாண்ணே. சந்தன கூட்டம் இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னு நான் சொல்லல. கெடாய் வாங்க ஆள் வரமாட்டாங்களே. வருதவெல்லாம் ஒண்ணு வேணும் ரெண்டு வேணுங்காங்க. அந்த ஒண்ணு ரெண்டு வேணும் பிடிச்சுக்கோன்னு சொன்னா விலையில கீழே பிடிக்காங்க. இங்க பட்டிக்காட்டுல விலைய சொன்னா ஜோடி 40,000ங்காங்க.
பட்டியலில் வாங்க முடியலையா?
வாங்க முடியல. இங்க வந்து என்ன இதை போய் இப்படி சொல்லுது எப்படி ஓடுதாங்க. அவங்க போய் பாய் மாதிரி யாரும் பட்டிக்காட்டு யாரு முன்ன
லைவ் நீ சொல்றது எல்லாம் அப்படியே இருக்கு.
கட் பண்ணி போட்டு
லைவ்ல எப்படி கட் பண்ண முடியும்? அதான் சொல்லியாச்சு, வார்த்தையை போட்டா போட்டதுதான்.
சரிண்ணே.
சரி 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 சரிம்மா. சரி, மூத்த காமிக்கணுமா? வேண்டாமா? சரி. மயிலம்பாடி ஆடு, ஒரிஜினல் சாத்தூர் ஆடு. ஆமா, வாங்க. ஆமா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மட்டும் தான் பாத்துருவேன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? அப்படியா?
நம்பர் போன் எடுத்து எடுக்க மாட்டேங்க.
போன் அடிச்சு எடுப்போம். நைட் அடிக்கணும், பகல மெசேஜ் பார்க்க மாட்டேன்.
ஆமா
மெசேஜ் தான் கூஞ்சி கிடக்கும். கால் பண்ணா எடுப்பேன் கண்டிப்பா.
அப்படியா? மெசேஜ் போட்டா நீங்க அதை ரிப்ளை பண்ணல. உங்க சேனல்லாம் ரெண்டு கிட்டத்தட்ட 2-3 வருஷமா உங்க சேனல் தான் பாத்துட்டு
மெசேஜ் அப்படியா? நீங்க ஏதாவது வாங்குனீங்களா
இந்தா பாத்துக்கிட்டு இருக்கோம். பக்ரீத்துக்கு எடுக்கிறதுக்கு.
பக்ரீத்துக்குண்ணா?
ஆமா, பக்ரீத்துக்கு வரத்து கொஞ்சம் இப்போ கம்மியா தான் இருக்கு.
எப்படி இருக்கு பக்ரீத்துலாம்? எப்படி வரத்து எப்படி இருக்கு?
இன்னும் போக போக தான் வரத்து இருக்கும்.
அப்படியா?
பரவாயில்லாம தான் இருக்கு வரத்து.
அண்ணா கணக்கு கொஞ்சம் கிடாய்கள் நல்லா இருக்குண்ணா.
ஆமா, அது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆமா, அது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ரேட் எப்படி சொல்றாங்க?
விலை ஜோடி 39 ரூபா கேட்காங்க. இன்னும் கொஞ்சம் குறைச்சு கேட்டு பாருங்க.
ஓ ஓ
கொஞ்சம் அது கிடக்கிறதுல கொஞ்சம் அதுல கிடக்க கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
அதான் நல்லா பருங்கிடாங்களா? என்ன ரெண்டு பல்லு போட்டு தான் வாங்குவீங்களா?
ரெண்டு பல்லு போட்டுதாம்மா.
அப்படிதானே? எந்த ஊரு கரெக்டா உங்களுக்கு?
தூத்துக்குடி. தூத்துக்குடி.
தூத்துக்குடி மெயின் தானா?
ஆமா, மெயின் தூத்துக்குடி தான்.
இருக்கிறதுலாம் அப்படியா?
தூத்துக்குடி.
வெளிநாட்டுல இருக்கீங்களா யாரு? இல்லையா?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல. சரி, ரொம்ப நன்றி.
ஆ
வாங்குனீங்கன்னா சொல்லுங்க, ஒரு போட்டு.
ஆ.
சரி, லைவ் இது அப்படியே பாத்துக்கலாம். எங்க இருக்கு? வாங்கல, வாங்க வாங்க. நான் வாங்கி போட்டிருக்காங்களா அது பாப்போம் வாங்க. மயிலம்பாடி, பொடி பொடி மயிலம்பாடி, மயிலம்பாடி நிறைய வந்துருக்கு இன்னைக்கு.
வாங்க வாங்க வாங்க. விலை எப்படி இருக்கு? சின்ன குட்டி 3 மாசம் குட்டி 6 ரூபா சொல்றாங்க. விலை கிலோ 800, 900, 1000, 1200 வரை போகுது கறி மதிப்புல. பொடி பொடி குட்டிகள். இது வாங்கிருக்கீங்களா? கையில பிடிங்களா மைக்கா? அண்ணா எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
நம்ம கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூரா?
ஆ, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல எந்த இடம் கரெக்டா?
கோயம்புத்தூர்ல கரும்பு கடை. கரும்பு கடை குனியமுத்தூர்.
அப்படியா?
ஆமாமாங்க.
இது எல்லாம் எதுக்காக வாங்கிருக்கீங்க?
இப்போ எல்லாம் பக்ரீத்துக்காக வாங்கியிருக்கேன்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 10 கடை வாங்கியிருக்குது. அந்த சைடில் எல்லாம் வாங்கி போட்டிருக்கு.
மீதி 5 அங்க கிடக்கும்.
ஆ, அந்த சைடு கிடக்கு.
இதெல்லாம் வயசுலாம் எப்படி இருக்கு?
அது 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு அந்த மாதிரி ஆமாம்.
எல்லாமே. அந்த கடாய்கள் அங்க விரும்புவாங்களா?
ஆ, அந்த மாதிரி பெரிய சைஸ் கடையை தான் விரும்புவாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
4 பல்லு 6 பல்லு தான் அங்க.
4 பல்லு 6 பல்லு. பெரிய அந்த குட்டி அங்கே ஓடாது, பெரிய குட்டியாக தான் ஓடும்.
சின்ன 10 மாசம் 10 மாசம் குட்டி.
எல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டியாக தான் ஓடும்.
இதெல்லாம் எவ்வளவு சொன்னாங்க?
இது ஒவ்வொன்றும் 30 ரூபா சொன்னாங்க. 22,500 முடிஞ்சிருக்கு.
ஒரு கிலோ 22,500.
ஆமாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு ஒரு 25, 28, 30 அந்த மாதிரி விழுகும்.
இதை கொண்டு போய் தேத்தணுமா கொஞ்சம்?
ஆமாம், இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு. ஒரு மாதம் வரைக்கும் வச்சு நாங்கள்.
கைத்தீவனம் கொடுத்து இது பண்ணணும்னா?
ஆமாம், கைது நானும் நண்பர் வந்து.
அப்படியா?
ஆ.
பண்ண மாதிரி ஏதோ வச்சிருக்கீங்களா?
ஆமாம், பண்ண வச்சிருக்கோம்.
பண்ண பேர் சொல்லுங்களா?
AJ goat farms சொல்லிட்டு.
AJS AJ goat farms.
AJ goat farms.
எந்த ஊரு?
Kuniyamuthur. Kuniyamuthur.
Kuniyamuthur.
Coimbatore Kuniyamuthur.
Okay. எத்தனை கடை கிடக்கு உங்ககிட்ட?
அங்கே 50, அங்கே 30 கடை இருக்கு.
30 கிடக்கு.
30 கடை இருக்கு.
இன்னொரு 10 வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், இன்னும் வாங்கணும், பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து எட்டயபுரம் வந்திருக்கீங்களா?
நம்ம சைஸுக்கு தான், அந்த சைஸு தான். சைஸ் கொஞ்சம் பெருவிட்டா கிடைக்கும், பருவட்டா கிடைக்கும்.
ஓ, இந்த பருவட்டு சைஸ் தான் உங்களுக்கு வேணும்.
பருவட்டுக்கு வந்துடும். ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் வந்திருக்கேன். பொடிசுலாம் வேண்டாம்.
பொடிசு வாங்க மாட்டோம்.
ஏன்னா இங்க ஃபுல்லா பொடிசு தான் ஓடும்.
ஆமாம், நமக்கு ஒரு பெருவிட்டா தான் பிடிக்கும்.
பரிசு 2 பல்லு 4 பல்லு கண்டிப்பா பாப்பாங்கண்ணா.
நம்ம சைடு ஒரு பெருவிட்டா தான் பிடிக்கும். கண்டிப்பாக பல்லு பார்ப்போம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து எப்படி இருக்கு உங்க?
வரத்து கொஞ்சம் கம்மி தான், ரேட்டு தீயா இருக்குது உங்களுக்கு. ரேட்டு வச்சு.
அப்படியா?
ஆமாம்.
உங்க மதிப்பு
நம்ம மதிப்பு அவன் 27 அந்த ரேட்டு தான்.
ஒரு 18 ரூபா 20 ரூபா தானே
ஆனால் ரேட்டு வச்சு தான். சரி, கிடாய் வேணும் வியாபாரத்துக்கு, அதனால வாங்கியிருக்கோம்.
பக்ரீத் வேற நெருங்குதுல.
ஆமாம்.
மயிலம்பாடி நல்லா விரும்புவாங்களோ?
ஆ, மயிலம்பாடி நல்லா விரும்புவாங்க. பொட்டு குட்டியோட மயிலம்பாடி நல்லா விரும்புவாங்க. அதுக்கு தான் மயிலம்பாடியாக பார்த்து எடுத்துருக்குது.
அப்படி. Okay okay. சரி, ரொம்ப நன்றி.
அது
சரி, எப்போ கிளம்பணும்?
நைட்டு.
நைட்டுங்க.
நைட்டு.
சரி. சூப்பர் பக்ரீத் கடா, சரியான கடா, பெரிய கடா,
பாய் பாய்.
சரியான கடா. சந்தைக்கு வந்ததுல ரேட்டு வாய திறக்கலை, கேட்டு பார்ப்போம் வாங்க. அண்ணா எப்படி அண்ணாச்சி விலை? ஒரு லைட்டா ஒரு நிமிஷம் கையில பிடிக்கலாம். ஆனா எந்த ஊர் வியாபாரி?
இது கரசக்குளம்.
கரசக்குளம் எங்க இருக்கு? கரசக்குளம் இங்க அங்க உள்ள
இது இந்த வெம்பூர் அந்த ஏரியா கரசக்குளம்.
ஓகே.
மேலக்கண்டை தாண்டி.
கரசக்குளம்னால ஃபேமஸ்ல அண்ணா. எவ்வளவு சொல்றீங்க கிடா?
80 ரூபா சொல்றேன்.
40 40 80. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
இது வந்து கிடாய் ஒண்ணுன்னா 40 கிலோ இருக்கும்.
45 கிலோ ஒண்ணு வருமா? அப்படியா? வயசுல எப்படி?
6 பல்லு.
6 பல்லு. ஆட்டுக்கும் கொண்டு போலாமா?
ஆட்டுக்காக.
ஆட்டுக்காகவும் பக்ரீத்துக்காகவும் கோயிலுக்காகனா?
ரெண்டுக்காக.
எப்படி கேட்காங்க இன்னைக்கு கேள்வியெல்லாம்?
ஏழு இருக்காங்க, 55 ரூபான்னு கேட்காங்க.
ரெண்டு சேர்த்துன ஒரு 70 ரூபா தாண்டா விடலாமா?
75 ரூபா விடலாம்.
கிடாவோட சிறப்புகளை சொல்லுங்க. கிடா
அதான் ஆட்டுக்காக.
ஆட்டுக்காக சில ரெண்டு குட்டி பிறகுங்காங்களா சில கிடா?
அதெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் கடிக்க வைக்க முடியாது.
அது தெரியலண்ணா. சில பேருக்கும் அந்த கிடா போட்டா ரெண்டு விழுவாங்க.
அது போடும், ஒரு ஆடு ரெண்டு குட்டி போடும். இது ஆடு கிடாய் இல்ல.
சரி, இது எதுக்கெல்லாம் பயன்படும் அண்ணாச்சி? கோயிலுக்கு?
கோயில் குடைக்காக, ஆட்டுக்காக.
ஓகே, ஆட்டுக்குன்னு வந்தவங்க தூக்கிட்டு போயிருவாங்க.
ஓனர்
ஜம்முன்னு இருக்கு, நீள வாழ கலரு.
அந்த இருக்க ஓனர்
யாரு அங்க இருக்காங்களா?
சும்மா சொல்லுங்க,
சரி சரி, வேண்டாம். அவர்தான். ஆனா எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
ஆட்டு ஓனர். இப்படி இப்படி
அப்படியா? ஆனா எத்தனை கொண்டு வந்தீங்க அண்ணாச்சி? எத்தனை கொண்டு வந்தீங்க?
வாங்கப்பா, நீ வந்தா நல்லா இருக்கும் டிவில.
அப்படியா? அண்ணாச்சி, இவங்க விவசாயியா? இது விவசாயியா? இவங்க விவசாயி, நீங்க தான் சொல்லணும். ஆமா, உங்களுக்காக தான் வீடியோ போடுது. சந்தையில இந்த சந்தை நல்லா இருக்கும் தெரிஞ்சுக்கிடா. கூச்சல் போடுதாங்க. சரி, ஓகே. பொட்டு கிடாய்கள் 3 3 3 6 ஒரு 7 8 கிடா கிடக்கு. இதுல கொடியாட்ட கிடாய்கள். ஒரு ஆடு ரெண்டு குட்டி 15 ரூபா சொல்றவல. வாங்க, இது அண்ணா முடிஞ்சு போதா சொல்லலாமா? அப்படியா? எவ்வளோ ரேட்டு?
14 ரூபா கரையும் இருக்கு.
ஜோடி 14.
14 ரூபா கரையும்.
ஒரு குட்டி 7 ரூபாண்ணே. வளப்புக்கா? அறுப்புக்கிற? அறுப்புக்கிற கட்டுப்படி ஆமாண்ணாஜி. கறி எத்தனை கிலோ இருக்கும்?
எல்லாமே 10 10 கிலோ இருக்கும்.
10 10 கிலோ இருக்கும்ண்ணே. 800 ரூபா போட்டா 8000 ரூபா, குட்டிக்கு 1000 ரூபா. அது கணக்கு. சரி, வாங்க அப்படியே பார்ப்போம். இந்த சைடு ஃபுல்லா தட்டி, ஒரு தட்டி 400 ரூபா, 450 ரூபா. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள். குட்டி 5 ரூபா ரேஞ்ச். எல்லா குட்டி பட்ட குட்டி. தம்பி வழி, தம்பி வழி விடு.
எடுங்க, உங்க ஆட்டுல போட்டா.
ஆ? சரி, அவங்களையும் காமிக்கணும் அப்படிங்காங்க. சரி, காமிச்சாச்சு. உன் பேர் சொல்லுங்க, அப்ப மட்டும் எடுத்துரும்.
பேர் வினிதா.
அப்படியா?
ஆமா.
எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு ஓட்டப்பிடாரம்.
ஓட்டப்பிடாரம்.
சிலோன் காலனி.
அப்படியா?
ஆமா.
எப்படி இருக்கு இந்த வியாபாரம், எப்படி இருக்கு சொல்லுங்க.
வியாபாரம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
அப்படியா?
ரேட்டு தான் தாறுமாறா போகுது.
அப்படியா?
ஆமா, நானும் ரெண்டு குட்டி பிடிக்கலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு இருக்கிற ரேட்டை பார்த்தா அடுத்த வாரம் தான் வந்து பிடிக்கணும் நான்.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ, okay, thank you.
Thank you. Okay. அவங்களும் சேனல்ல பேசணும்னு ஆசைப்படுதாங்க, பேச வச்சாச்சு, அவ்வளவுதான். அவங்க ஆசையை நிறைவேற்றி விட்டாச்சு. குட்டி தம்பி வாங்க. குட்டிகள் எல்லாம் ஏத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு குட்டி 5 ரூபா, 6 ரூபா. வசந்தன வியாபாரி ஏத்தி விடுதாங்க, ஏதோ ஊருக்கு ஏத்தி விடுதாங்க. அப்படியா? அண்ணாச்சிட்ட கேட்போம். அண்ணா, எப்படி முடிஞ்சு வேலை இன்னைக்கு? ஓகே, குட்டி எண்ணிட்டு இருக்காங்க, எண்ணிக்கை மிஸ் ஆகிடக்கூடாது. வணக்கம்மா. அப்படியா? இதெல்லாம் ஏத்திட்டு இருக்கேன், எந்த ஊரு தெரியல. பட்டி வியாபாரி. போய் போய் போய். அண்ணா, ரேட்டு சொல்லலாமா? அப்படியா? முடிச்சிட்டோம். யார் அவங்களுக்குள்ளதான்? இதெல்லாம் விலை முடிச்சிட்டான். அப்படியா?
குட்டி 6 ரூபா வருமா மதிப்பு? மதிப்பு ஒரு குட்டி 6 ரூபா.
ரூபா 8,000 ரூபா.
8 ரூபா சொல்லுவாங்க.
8,000 ரூபா விற்கும்.
அப்படியா? 7 ரூபாவது காணும்ண்ணே.
ஏழரை கொடுக்க மாட்டாங்க.
7 ரூபா தர மாட்டாங்களா? இது நல்ல குட்டி, நீள வாழ ஒரிஜினல் பொருள்.
ஆமா, ஒரிஜினல்.
நான் வாங்கினவங்களுக்கு லாபம்.
தெளிவா பாத்திருக்கீங்களே.
இருந்தாலும் கேட்கறேன்.
வெள்ளாட்டு குட்டி.
நல்ல பருவாட்டு அம்சம்.
பராட்டு வம்சம்.
ஜம்முன்னு இருக்கிற
குட்டி இந்த மாதிரி இருக்கும் குட்டி.
இதே மாதிரி இருக்கணும். ஓகே. முடிஞ்சுட்டா சொல்லுங்க அண்ணாச்சி. ஒரே நிமிஷம். எவ்வளவு கையில் பிடிங்களா?
எழுதணும்.
எவ்வளவு முடிஞ்சு வேலை?
14.
ஜோடி 14. வயர்ல இல்ல. ஒரு குட்டி 7 ரூபாண்ணா?
ஆமா.
எந்த ஊர் போகுது அண்ணாச்சி?
இது வெள்ளாரம் போகுது. வெள்ளாரம், வெள்ளாரம்.
வெள்ளாரம். வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்களா? வம்சம் எப்படி வம்சம் இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு குட்டியா. நல்லா சூப்பரா இருக்கு குட்டி.
அப்படியா?
நல்லா இருக்கு, நல்லா உண்டாகும்.
நல்லா உண்டாவனா?
நல்லா இருக்கு.
கொள்ளாட்டு வம்சம்.
ஆ, வெள்ளாட்டு வம்சம். பொட்டு குட்டி.
அடுத்த பக்ரீத்துக்கு கப்புன்னு வந்துருக்கோம்.
ஒரு கிராம் 25 வந்துரும்.
உறுதியா 25 வரும்.
உறுதியா வந்துரும். நல்லா இருக்கு குட்டி.
நீ எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் வரத்து கம்மி. மழை இல்ல.
ஓ, அதனால வரத்து கம்மி.
மழை வரத்து கம்மி.
வரத்து கம்மினா ஆட்டோமேட்டிக்கா விலை கூடும், வியாபாரம் நல்லா இருக்கும். சரி, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது பசுந்தரை.
பசுந்தரை. ரொம்ப நன்றி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் முகத்தை காமிக்க நம்ம சேனலுக்கு.
சரியா?
ஆமா. குட்டி 7 ரூபாண்ணா கடைசி. லைவ்ல போட கால் பண்ணாதீங்க. ஹோய், ஹோய், ஹோய். நத்தத்து பட்டி குட்டிகள் எல்லாம் நத்தத்து பட்டி கிடாய்கள், நத்தத்து பட்டி கிடாய்கள். 10 கிலோ கறி இருந்தா 10,000 ரூபா அன்னைக்கு மதிப்பு. அதான் இது. இதெல்லாம் 10 மாசம், 11 மாசம், 9 மாசம் குட்டிகள். தம்பி, ஏதாவது சொல்லலாமா? எப்படிமா? இதெல்லாம் எங்க உள்ளதுமா குட்டிகள்லாம்?
கீழ இறால்.
கீழ இறால். ஒரிஜினல் கொடியாடு தானா?
ஒரிஜினல் கொடி.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
அளவுக்கு நல்லா இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டிகள்மா இதெல்லாம்?
ஒரு 4 மாசம், 5 மாசம்.
5 மாசம்னா கொம்பு வந்திருக்கு.
கொம்பு வந்து.
மக்கள் வாங்கும் போது கண்டிப்பா இப்படி கொம்பு வந்த குட்டி தான் வாங்கணும்ண்ணே.
ஆமா.
ரொம்ப பொடிச்சுன்னா பால் குடி இதுல இருக்கும்.
ஆமா, இது இறை அடிக்கிற தரம்.
இது நல்லா இறை கடிக்க பிரச்சனை இருக்காது. எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி 15,000 சொல்றோம்.
7500 ஒரு குட்டி.
6 ரூபா வரை நான் கொடுத்துறோம்.
6 ரூபாலாம் கொடுத்துருக்கீங்கன்னா.
எல்லாம் கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
எல்லாமே கிடா குட்டி.
எந்த ஊர் வியாபாரிமா?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை பக்கத்துல புலிக்குறிச்சி.
புலிக்குறிச்சி. எத்தனை எண்ணிக்கை கிடக்கல?
33 இருக்குண்ணே.
33. எப்படி ஏதாவது கேட்கறாங்களா இன்னைக்கு?
கேட்குறாங்க, கொஞ்சம் அடபடலாம்.
வெள்ளாடு இனிமே தானே ஆரம்பிக்கும், நைட்டு தான் ஆரம்பிக்கணும்.
இனிமேல் தான் காலைல ஆரம்பிச்சு.
காலையில தான் நல்ல ஸ்பீட் இருக்கும்.
இப்போ செம்பரி தான் அதிகம்.
இப்ப செம்மறி தான் அதிகமா விற்குதுன்னா நைட்டுக்குள்ள வெள்ளிக்கிழமை வேணா செம்மறி. சரி, ரொம்ப நன்றி. எல்லாம் கிடா குட்டிகள், பெட்டை கிடாவெல்லாம் பெட்டை. சரி வாங்க, அப்படியே ஒரு ரவுண்டு பாத்துறோம். தாயாடு மூணு குட்டி. கிடா மீடியமான கிடா, பெரிய கிடா இல்ல, மீடியமான சிறிய சைஸ் கிடா. விலை அதிகம் சொல்லுவாங்க, நம்ம திறமை போல வாங்கிடலாம். இதுலயே வியாபாரிகள் வாங்கி ஜெயிக்க தான் செய்தாங்க. இன்னைக்கு வரத்து குறைஞ்சிச்சு, மழை வரும்னு வரத்து குறைஞ்சிச்சு, அதனால விலை கூட தான் செய்யும். இதெல்லாம் நாடு எட்டயபுரம் கிராஸு, எட்டயபுரம் குட்டிகள். வாங்க வாங்க, என்ன வாங்கினீங்கன்னா ஒரு தகவல் சொல்லுங்க. சரி. நல்ல கலர் குட்டிகள் பல பலன்னு இருக்கு. அண்ணா உங்களுக்கு எவ்வளவு சொல்றீங்க?
சோரி 14 ரூபா சொல்றோம்.
எந்த ஊர் வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி. வியாபாரி.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
விஜயபுரி. விஜயபுரி.
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நம்ம ஒரு 15 கொண்டு வந்தோம்.
மீதி 10 வித்துட்டோம்.
ஆமா, புருவ குட்டி எல்லாம் வித்துருச்சு. கடாமரி மட்டும் கிடக்கு.
எல்லா டைமும் கிடாமரி தான் விற்கும்.
கடாமரி விற்கும். இந்த வாரம் கொஞ்சம் அவ்வளோக்குள்ளதான் ஓடுது.
அப்படியா?
ஆமா.
இது பால்குடி மறந்துட்டா ஷைனிங் இருந்த மாதிரி இருக்கா?
ஆமா, பால்குடி எல்லாம் மறந்துருச்சு. ரெண்டு ரெண்டு மூணு ஊட்டி மறந்துருக்கு. மூணு ஊட்டி பால்குடி இருக்கு.
இதுல இருக்கிற
ஆமா.
சொல்லுத விலை எவ்வளவு, முடிந்தது எவ்வளவு?
14 ரூபா சொல்றோம். 14 14,000 சொல்றோம். 13 13.5 விட்டுறலாம்.
6.5 ஒரு குட்டினா?
ஆமா, குட்டி ஒண்ணு.
சிலது பொடிசும் கிடக்க ஒண்ணு ஒண்ணு.
ஆமா, ஒட்டுக்கு தான் வாங்கியிருக்கு. நம்மளும் புருவ குட்டி எல்லாம் ஒட்டுக்கு போட்டு தானே வாங்குறோம்.
ஓ, பட்டிக்காட்டுலயே வாங்க முடியலையா?
பட்டிக்காட்டுல வாங்க முடியல, ஆட்டுக்காரங்க கிட்ட. சந்தையில கூட வாங்கிடலாம் போல, பட்டிக்காட்டுல வாங்க முடியல.
அதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை.
ம், ம். ஆனா நல்ல கலர் குட்டி, மற்ற குட்டிகள் உங்க குட்டி வித்தியாசம் இருக்கா?
ஆமா, நல்ல கலர் குட்டி.
கலர்.
நல்ல ஆடு, நல்ல உயரம், நாட்டாட்டு குட்டி.
ஓ, நல்ல பராட்டு உள்ள வம்சமா?
நல்ல பராட்டு வம்சம்.
சரி சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஹாய் அண்ணா, குட் ஈவினிங். குட் ஈவினிங் அண்ணா, வாங்கிட்டு போறீங்களா? ஒரு தகவல் சொல்லலாமா? தமிழ் விவசாயி லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ் போயிட்டு இருக்கு.
ஆமா.
நம்ம கடையை காட்டுப்பா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க சேலத்துக்கு வாங்கிட்டு போறோங்க.
சேலமா?
சேலம்.
என்னங்க பக்கத்துல இருந்த மாதிரி சொல்றீங்க?
ஏன்னா எட்டயபுரம் பொட்டு கடை பாக்குறதுக்காக வந்து வாங்குறதுக்காக வந்தோம். விலையும் நார்மலா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வியாபாரம் அனுசரிச்சு தர மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
அவங்க ரொம்ப தூரத்துல அனுசரிச்சு கொடுக்குற ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க. இது கடை எடுத்தோம் இப்ப ஒண்ணு.
இந்த கிடாயோட ஸ்பெஷல் சொல்லுங்க. வயசு என்ன?
எவ்வளவு? ரெண்டு பல்லு இது.
எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
அவங்க 21 சொன்னாங்க. 17,500க்கு முடியுது.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்பு ஒரு 22-3 கிலோ வரும். நல்லா இருக்கு, அமைப்பா இருக்கு.
இது உங்களுக்கு போதா இல்ல வியாபாரத்துக்கு போதா?
எங்களுக்கு உங்களுக்கு சொந்தத்துக்கு தான் போகுது.
சொந்தத்துக்கு.
சொந்தத்துக்கு தான் போகுது.
என்ன எட்டயபுரம் குட்டி குட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க?
இது இல்லாம நம்ம ஒரு குன்னத்தூர்ல அங்க ஒரு 6 கிடா வாங்கணும், குட்டி வாங்கணும். அதுவும் வளர்த்திட்டு இருக்கிறோம். சரி, பக்ரீத்துக்கு வந்து எட்டயபுரத்தை வந்து பார்க்கலாம் என்னதான் இருக்கு. வாங்குறோமா வாங்கலையோ அடுத்த விஷயம்.
இன்னைக்கு மழை வர மாதிரி இருந்தாலும் வரத்து இல்ல.
அதான் அதான் அதான். நீங்க வாங்குறோமா வாங்கலையோ, இந்த வாங்குறோமா வாங்கலையோ எட்டயபுரம் சந்தை ஆட்டு சந்தை பார்க்கணும் முடிவோட வந்தோம் இன்னைக்கு.
அதான் வியாபாரி அதான் சொல்றாங்க. அப்படியா?
ஒண்ணு ஆட்டு வாங்குறோம் இல்லையா குற்றாலத்துல போய் ராமத்துல போய் பரோட்டா சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போலான்னு ஐடியாவிலே வந்தோம்.
இன்னைக்கு
ஆடு வாங்கியாச்சு, இப்ப ஊருக்கு கிளம்புறோம்.
சரி, உங்க ஊரு சேலத்துல கரெக்டா சொல்லுங்களேன்.
சேலத்துல பழைய பஸ் ஸ்டாண்டு.
பழைய பஸ் ஸ்டாண்ட் மெயின்ல தான் இருக்கு.
பழைய பஸ் ஸ்டாண்ட் மெயின்லயே தான் இருக்கிறோங்க, டவுன்லயே தான் இருக்கிறோம் நாங்க. நன்றி.
உங்க ஏரியால இந்த 10 மாசம் குட்டி 8 மாசம் குட்டி குர்பானி கொடுக்க மாட்டாங்களா?
அதுல ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும்.
அப்படியா?
ஆமா, குர்பானி
6 மாசம் பூர்த்தி ஆனா போதும். நல்ல
குர்பானிக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். பூர்த்தி ஆயிருந்தாதான் கொடுக்கணும். பல்லு போட்டுருந்தா கூட தப்பு இல்லை, ஆனா ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். அப்படின்னாலும் குர்பானி கொடுக்கணும்.
அதுதான் ரூல்ஸ்.
அதான் ரூல்ஸ், அதுதான் நம்மளது.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
வேற குட்டி வாங்கணும்னு ஒரு தகவல் சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, thank you. சரி, முடிச்சிடும், லைவ் முடிச்சிடும் உங்ககிட்ட. ஹேய் ஹேய்.